ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். உங்கள் விவசாயி Salem saravanan p vivasayi உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாளாக பைக் இல்லை, பைக் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி பைக்கு வாங்கலாமான்னு Salem மாவட்டம் ஓமலூர் தீவட்டிப்பட்டி ஷோரூம் டிவிஎஸ் ஷோரூமுக்கு வந்திருக்கேன். இதுதான் நம்ம பைக்கு. இன்றைக்கி நாங்கள் பைக்கு வாங்கியிருக்கேன். இந்த பைக்கு வந்து விலை வந்து இன்றைக்கி எண்பதாயிரரூவா. அண்ணன் வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
அஜித்.
அஜித். நம்ம வண்டி இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சிங்க. பணமும் இன்ஷியல் அமௌண்ட்டு நாற்பதாயிரரூவா கட்டியாச்சு. மீதி அமௌண்ட் டியூ போட்டாச்சு. நமக்கு வண்டி தேவைப்படுது. ரொம்ப நாளாக வண்டி இல்லாத இன்றைக்கி தான் வண்டி வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு டெலிகேஸ்ட் பண்ணுறேன். கோயிலுக்கு போகிற வீடியோ.
பிரேக் ஷூ க்ளீன் பண்ணுமா மாற்றணுமா? பிரேக் ஷூ க்ளீன் பண்ணுமா மாற்றணுமா?
என்னுடைய சப்ஸ்கிரைபரெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை.
சரி, ஓகே.
மணிவேல் மணிவேல் போயிட்டாரா?